குழந்தைகளா, நம்ம இப்ப பார்க்க போறது கதை. கதையின் தலைப்பு முயலும் ஆமையும். வாங்க இப்ப கதைக்குள்ள போலாம். ஒரு ஊர்ல ஒரு முயலும் ஒரு ஆமையும் வாழ்ந்து வந்துச்சாம். அந்த முயலுக்கு நான் ரொம்ப வேகமா இருக்க, நான் ரொம்ப சுறுசுறுப்பா இருக்க அப்படின்னு ரொம்ப கர்வமா இருந்துச்சாம். அதனால பக்கத்துல இருந்த ஆமைய போட்டிக்கு அழைச்சிச்சான். வா, நீயும் நானும் ஒரு ஓட்டப்பந்தயம் வச்சுக்கலாம் அப்படின்னு கூப்பிட்டுச்சான். அதுக்கு ஆமை, வேண்டாம், நான் ரொம்ப மெதுவா போவேன், நீ ரொம்ப வேகமா போவ அப்படின்னு சொல்லுச்சான். ஆனா முயல் போட்டி வச்சுக்கலான்னு சொல்லிச்சான். அதுக்கு ஆமையும் சரி வச்சுக்கலாம் வா அப்படின்னு சொல்லிச்சான். உடனே பந்தயத்தை தொடங்கிட்டாங்களாம். ஆரம்பத்துலேருந்தே முயல் ரொம்ப வேகமா ஓடிச்சான் ஓட்ட பந்தயத்துல. ஆமை மெதுவா ஓடி வந்துச்சான். முயல் பாதி தூரம் வந்த பிறகு திரும்பி பார்த்துச்சான். ஆமை ரொம்ப தூரத்துல இருந்துச்சான். அதனால ஆமை வர ரொம்ப லேட் ஆகும்ன்ட்டு பக்கத்துல இருந்த மரத்தடியில கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிச்சு போலாம் அப்படின்ட்டு படுத்து தூங்கிடுச்சான். அப்புறம் கண் விழித்து பார்த்தா ரொம்ப நேரம் ஆயிடுச்சான். அதுக்கப்புறம் வேக வேகமா ஓடி போய் பந்தய கோட்டை தொட்ட உடனே தான் தெரிஞ்சுச்சான் ஆமை அதுக்கு முன்னாடியே வந்துடுச்சுன்ட்டு. ஆமை வெற்றியும் பெற்றுட்டு இருக்குது. இந்த கதை மூலம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, நமக்கு வேகம் மட்டும் முக்கியம் இல்லை, விவேகமும் முக்கியம்னு தெரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம்.